திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் இன்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 210, அதிகாரம் தீவினை அச்சம். சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை அமெரிக்காவில் ஆற்றிய தனது சொற்பொழிவில், இறைவனை பற்றிய உயர்ந்த அனுபவத்தை நேரடியாக பெற்ற ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் கலங்குவதில்லை, பதற்றப்படுவதில்லை என்று குறிப்பிட்டார். இந்த சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருந்த நன்கு படித்த இளைஞர்கள் சிலர் விவேகானந்தர் கூறியதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். எனவே அவர்கள் ஒரு திட்டம் தீட்டி விவேகானந்தரை ஒரு சொற்பொழிவுக்காக அழைத்தனர். அவர்கள் அழைப்பிற்கிணங்க விவேகானந்தர் சொற்பொழிவாற்ற அவ்விடத்திற்கு சென்றார். ஆரம்பத்திலிருந்தே அந்த இளைஞர்கள் விவேகானந்தரை சோதிப்பது போலவே நடந்து கொண்டார்கள். ஒரு மரத்தொட்டியை கவிழ்த்து போட்டு, இதுதான் சொற்பொழிவு மேடை, இதில் நின்றுதான் நீங்கள் பேச வேண்டும் என்று கூறினார்கள். விவேகானந்தர் எந்த மறுப்பும் கூறாமல் அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்டார். அவர் சொற்பொழிவு ஆரம்பித்த சிறிது நேரத்திற்குள் அவரது கருத்தில் மனமொன்றிய நிலையில் சூழ்நிலையை மறந்து பேசினார். அப்பொழுது திடீரென்று அவரை சுற்றிலும் துப்பாக்கி குண்டுகள் வெடித்தன. காதை பிளக்கும் துப்பாக்கி குண்டுகளின் ஓசை அங்கு பலமாக எழுந்தன. சில குண்டுகள் விவேகானந்தரின் காதின் அருகிலும் பாய்ந்து சென்றன. ஆதலால் சுற்றிலும் பதற்றமும் கூக்குரலும் எழுந்தன. ஆனால் சுவாமி விவேகானந்தரிடம் மட்டும் எந்த சலனமும் இல்லை. அவர் அந்த சூழ்நிலையால் சிறிதும் பாதிக்கப்படவே இல்லை. அவர் தொடர்ந்து சொற்பொழிவு செய்து கொண்டே இருந்தார். விவேகானந்தரை சோதித்து பார்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிய இளைஞர்கள் இதைக் கண்டு வியந்தனர். அவர்களுடைய திட்டத்தில் தோல்வி கண்டனர். ஆனால் விவேகானந்தர் எதுவுமே அங்கு நடக்காதது போல் உரிய நேரத்தில் தன் சொற்பொழிவை முடித்தார். பிறகு அந்த இளைஞர்கள் விவேகானந்தரிடம், சுவாமிஜி, நீங்கள் அப்பழுக்கற்றவர், நீங்கள் மற்றவர்களுக்கு என்ன போதிக்கிறீர்களோ அப்படியே வாழ்கிறீர்கள் என்று கூறி தங்களது செயலுக்கு மன்னிப்பு கேட்டனர். ஒருவர் தீய வழியில் சென்று தீய செயல்களை செய்யவில்லை என்றால் அவருக்கு ஒருபோதும் கேடு வராது என்பதை அருங்கேடன் என்பது அறிக, மருங்கோடி தீவினை செய்யான் எனின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தீயது செய்தால் கேடு, நல்லது செய்தால் பீடு.